வாங்க இன்றைக்கி அவரை மொச்சை போட்டு கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு அவரை மொச்சை 100 கிராம், ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். உங்களுக்கு ரசத்துக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி விட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, சோம்பு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், ஒரு தக்காளி, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பயிர் வெந்ததும் கத்திரிக்காயும் சாம்பார் வெங்காயமும் போட்டு தேங்காய் பேஸ்ட்டையும் புளி கரைச்சலையும் ஊற்றுங்க. நல்லா கலந்து விட்டு 2 விசில் விட்டு இறக்கிடுங்க. இப்போது அதில் 2 துண்டு வெல்லமும் குழம்பு தாளித்தா கத்திரிக்காய் அவரை மொச்சை போட்டு குழம்பு ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.